அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். தர்மம் வென்றதாக தான் சரித்திரம் இருக்க வேண்டிய சொல்ல அதர்மம் வென்றதாக இருக்கக்கூடாது. காரணம், நம்மை நோக்கி இரண்டு எதிரிகள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அல்ல, நம்ம வீழ்த்துவதற்கு தீய சக்தி திமுகவும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றது. ஆண்டு முடிந்த எடப்பாடி கம்பெனியும் இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு களத்தில் நிற்கிறார்கள். இன்றைக்கு அப்படி அவர்களை முறியடிக்க என்று சொன்னால் நம்முடைய உழைப்பு சாதாரண உழைப்பாக இருக்கக்கூடாது. காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஏமாந்தது போதும். ஆமை முயலாக வெற்றியடைந்த அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்பாடை பற்றியெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு இதே நம்முடைய டாக்டர் அன்பு வெற்றி பெற்றால் அந்த மாவட்ட வளர்ச்சி இருக்கும், இந்த மாவட்டம் மாநில வளர்ச்சி அடைந்திருக்கும். அதை பறி கொடுத்த அந்த கொடுமை Dharmapuri மாவட்ட மக்களுக்கு தான் சேரும். அது கூட்டணி கட்சியாலும் சரி, அது பாட்டாளி சொந்தங்களாலும் சரி. காரணம், முயல் தானே வெற்றி பெற்றோம் என்று சொல்லி ஏமாந்தோம். அந்த நிலைமை அன்பு தங்கைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வரக்கூடாது. தேர்தலை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். பல தேர்தலை சந்திச்சுப்பீங்க. மீன் குஞ்சுக்கு நீச்சல் கடுத்து தேவையில்லை. தேர்தல் பணி எப்படி பணியாற்ற உங்களுக்கு தெரியும். சரியான கூட்டணி அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன, பிரதமர் யார் வர வேண்டும்? நாம் யாரை சொல்றோம்? பிரதமர் மோடி தான் பிரதமர் வர வேண்டும் மூன்றாவது முறையாக இன்றைக்கு களத்தில் நிற்கின்றோம். நம்மளை எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் யார் பிரதமர் சொல்ல முடியுமா? அல்லது எடப்பாடி கம்பெனியை சேர்ந்தவங்க யாரா யார் பிரதமர் சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கு களம் யதார்த்தமாக இருக்கின்றது, எண்ணி பார்க்க வேண்டும். யாரை நம்பி நம்முடைய வேட்பாளர்கள் களத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி அது வன்னியர் சங்கமாக இருக்கின்ற ஆரம்ப காலத்தில் இருந்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அளவுக்கு உயர்ந்தாக வளர்ந்திருந்த நோக்கம் தமிழகத்திலேயே வளர்ந்ததற்கு தாய் மாவட்டமாக Dharmapuri மாவட்டம் தான். அப்படி தாய் மாவட்டமாக Dharmapuri மாவட்டத்திலே தாய் மாவட்டத்தை நோக்கி வந்து மகளாக வந்திருக்கின்ற சௌமி அன்மா அன்புமணி அவர்களுக்கு நாம் என்ன கைமாறு செய்வோம் எண்ணி பார்க்க வேண்டும். தாய் வீட்டை நம்பி வந்த மகளை வெறுங்கொய்யாடு அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. வெற்றி கனியை கொடுத்து அனுப்ப வேண்டும். அதுக்கு கஞ்சி கை நாம் உழைக்க வேண்டும். எத்தனையோ சோதனைகள் வரலாம். குறுகிய காலம் இன்னும் இருபது நாள் தான் இருக்கின்றது. வெற்றி ஒன்றுதான் குறிக்கோள் என்று நாம் செயல்பட வேண்டும். ஏமாந்து கூடாது. அந்த வகையிலேயே பாட்டாளி மக்கள் சொந்தங்களோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்து செயல்படும் வெற்றிக்காக என்று சொல்லி நல்லது வாய்ப்பளித்த அனைத்து நல்ல பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.